வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். இழந்த பதவியை நீதிமன்றம் சென்று மீண்டும் வென்றெடுத்த பாமக ஊராட்சி மன்ற தலைவர் சுனிதா பாலயோகி. பாமகவை சேர்ந்த திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த சுனிதா பாலயோகி ஊராட்சிக்கு 19,42,000 ரூபாய் நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 205 படி மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி பதவி நீக்கம் செய்தார். இதனையடுத்து துணைத் தலைவராக இருந்த மோகனசுந்தரம் ஊராட்சி மன்ற தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுனிதா பாலயோகி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சுனிதா பாலயோகி பதவி நீக்கம் செய்யப்பட்டது செல்லாது எனவும் மீண்டும் அவர் பதவியேற்க எந்த தடையும் இல்லை என தீர்ப்பளித்தனர். அந்த தீர்ப்பின் நகலை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் தா. பிரபு சங்கரிடம் பாமக மாவட்ட கவுன்சிலரும் பாமக மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார், பாமக ஒன்றிய கவுன்சிலர் யோகானந்தன், ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் கேசவன் மற்றும் திருவள்ளூர் தொகுதி தலைவர் அன்பு ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இதனை ஏற்ற மாவட்ட ஆட்சியர் உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்க அனுமதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து நவம்பர் 22, 2024 அன்று கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மணிசேகர் முன்னிலையில் பதவியேற்றார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இ. தினேஷ்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் நா. வெங்கடேசன், ப. யோகானந்தன் உள்பட வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் அணி செயலாளர் பாலயோகி, பாமக வழக்கறிஞர் கே. பாலு, மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார், மாவட்ட அமைப்புச் செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் உடன் இருந்தனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் குமார்.